பிஷப் வந்து என்னை ஒரு பங்குல பங்கு சாமியாராக போட்டிருந்தார்.
ம்ஹும்.
அது வந்து சென்ட் ஜான் அவனுடைய பாரிஷ்.
ம்ஹும். பாரிஷ்
அதுக்கு அது வந்து கனுபாரின்ற ஒரு இடம், அருணாச்சல் கனுபாரி அந்த இடம்.
கண்ணுபாரி. ஓகே.
அங்கே ஒரு மூணு வருஷம் பங்கு சாமியாராக போயிட்டு நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அங்கே இருந்தேன். ஆனால் அந்த சமயம்தான் நம்ம கொரோனா சமயம். அதை நான் முதல்ல பங்கு சாமியாராக போயிட்டு அப்பாயிண்ட் பண்ணி ஒரு கொஞ்சம் மாதம், ஒரு வருஷம் நல்லா இருந்துச்சு.
ம்.
ஒரு எட்டு சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது அந்த பங்குக்கு.
அந்த பங்குக்கு கிளை பங்குகள்.
ஒரு எட்டு கிளை பங்குக்கு எட்டு கிராம கிளை பங்குகள் இருக்குது. அதெல்லாம் ஒரு பங்கு வந்து ஏறக்குறைய நாங்கள் இருக்கிற இடத்துல அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும் ஒரு பங்கு.
ஓ, அவ்வளோ நேரம்.
அதுவும் இத்தனைக்கும் வண்டியில் தான் போவோம்.
ஆஹா.
அது மலையெல்லாம் மலை தான். அதில் வண்டியில் போகிறது இப்போ இந்த காலத்தில் ரோடு, அந்த காலத்தில் அதெல்லாம் எல்லாம் நடந்தே தான் போவாங்க.
அப்பா. ஆ.
அப்போது அங்கெல்லாம் இப்போ இப்போ தான் வந்து ரோடெலாம் போட்டுட்ருக்காங்க. அந்த காலத்தில் மிஷினரிலாம் வந்து நடந்து ஒரு மாதம் போய் சுற்றிட்டு வருவாங்க.
நடந்தாங்க.
அதை வந்து டூரிங்னு சொல்லுவாங்க, Missionary touring.
ம்ஹும்.
அப்போ அது அந்த காலம். நாங்கள் எங்கள் காலத்தில் வந்து அவங்கள அளவு அவங்கள மாதிரிலாம் நாங்கள் கஷ்டப்படல. வண்டி இருக்கும், வண்டியில் தான் போவோம். வண்டியில் போயிட்டு போயிட்டு இல்லை நாங்கள் வெள்ளிக்கிழமை போவோம்.
போயிட்டு திரும்பி வந்துடுவீங்க. சனி
வெள்ளி இருந்து நைட்டு போய் சேர்ந்துட்டு சனிக்கிழமை ஃபேமிலி விசிட், அந்த குடும்பங்களை சந்திப்போம். ஏதாவது நோயாளிங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்காக போயிட்டு ஜெபிப்போம். அப்புறம் அவங்க கூட உட்காந்து அவங்களுடைய அந்த கிராமத்தில் என்ன சில விஷயங்கள்லாம் பங்கு சாமியார்கிட்ட அவங்க ஷேர் பண்ணுவாங்க.
மீட்டிங் மாதிரி நடக்கும்.
அதெல்லாம் மீட்டிங் மாதிரி நடக்கும். அங்கே பாரிஸ் கவுன்சில் இருக்குது. என்னதான் ஒரு இன்டீரியர் டயசிஸாக இருந்தாலும் அந்த ஏரியாவில் அங்கே ஒரு பாரிஸ் கவுன்சில்.
பங்கு பேரவை
ஏன்னா அங்கே அருணாச்சல்லாம் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த விசுவாசம் வந்ததே வளர்ந்ததே வந்து அந்த லே people,
பொதுநிலையினருடைய.
பொது நிலையினுடைய காரணங்களால தான் அங்கே அந்த விசுவாசமே வளர்ந்தது.